அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். கருவேப்பிலையை வச்சு ஆரோக்கியமான அதே சமயம் ருசியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கருவேப்பிலை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சுட சுட சாதத்தில் குழம்பு விட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம முதல்ல வறுத்தரைக்க வேண்டியதை வறுத்தரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து கடாயில் ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரே ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். இந்த கட்டி பெருங்காயத்தை பொரிச்செடுக்கிறதுக்காக கட்டி பெருங்காயத்தை எண்ணெயில் போட்டுடலாம். பெருங்காயம் நல்லா பொரியணும். கட்டி பெருங்காயம் சேர்த்து ரெசிபி பண்ணுறது இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு வாசனையும் டேஸ்ட்டையும் கொடுக்கும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சாச்சு. இந்த டைம் பாருங்கள், வரிசையாக நம்ம பருப்புகள் எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். துவரம் பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், 3 பருப்பும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கோம். மிளகு அரை ஸ்பூன், வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம் அரை ஸ்பூன். உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு 3 ஒரு ஒரு ஸ்பூன், வெந்தயமும் மிளகும் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இதோட கூடவே வரமிளகா ஒரு 9 வரமிளகா காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுப்போம். பருப்பு எல்லாமே செவக்க வறுபட்டு வரணும். மிளகாயும் வந்து கொஞ்சம் ரோஸ்ட்டாக வறுபடட்டும். மிளகாயோட காம்பை பாருங்கள், ஃபுல்லாக நாங்கள் வந்து கட் பண்ணலை. இந்த மாதிரி ஒரு கத்திரிக்கோலை வச்சு மேலாக உள்ள காம்பை மட்டும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா விதையெல்லாம் உதிராமல் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு காட்டுறேன். அடுப்பை வந்து மிதமான சூட்டிலே வச்சுட்டு வறுத்துக்கலாம். பருப்பு வரமிளகாய் எல்லாத்தையுமே வறுத்து ஒரு பிளேட்டில் கொட்டியாச்சு. நல்லா ஆறட்டும். இந்த அளவுக்கு செவக்க வறுத்துக்கோங்க. இங்கே ஒரு 2 கைப்பிடி, என் கையில் வந்து 2 கைப்பிடி கருவேப்பிலையை வாஷ் பண்ணி இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அதே கடாய் தான், அதில் நம்ம எடுத்து வச்ச அந்த 2 கைப்பிடி கருவேப்பிலையை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதை நம்ம கடாயில் போட்டு வதக்க போகிறோம். கருவேப்பிலை இந்த 2 கைப்பிடிக்கு நம்ம வறுத்தரைச்ச இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சரியாக இருக்கும். நீங்கள் கூட குறைச்சி எடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு நீங்கள் வறுத்தரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிக்கலாம். இது சேர்த்துட்டு வறுத்துப்போம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் வதங்கட்டும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு குழம்பு ரெசிபி. வாரத்தில் ஒரு தடவை இந்த குழம்பு நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. கருவேப்பிலை கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது, முடி வளர்ச்சிக்கு நல்லது. வாரத்தில் ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா டைரெக்டாக கருவேப்பிலையை கொடுக்கும்போது நிறைய பேர் அதை வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க, சாப்பாட்லேருந்து தூக்கி வெளியே வச்சுருவாங்க. இந்த மாதிரி குழம்பா பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வறுத்தரைச்செல்லாம் போட்டு பண்ணுறனால சாதத்தில் கலந்து சாப்பிடும் போது நல்லெண்ணெயை விட்டு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். கருவேப்பிலையை இந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். கருவேப்பிலையோட ஈரப்பதம்லாம் போய் கொஞ்சம் கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துப்போம். இப்போ இதையும் வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சிடலாம். நம்ம வறுத்தது எல்லாமே கூலாக எடுத்து மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த கட்டி பெருங்காயத்தை சேர்த்துட்டு இதோட கூடவே நம்ம வறுத்த வரமிளகாயும் சேர்த்துக்கலாம்.
இதை மட்டும் நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துப்போம். ஏன்னா எல்லாத்தையும் சேர்த்து போட்டால் ஒழுங்காக மசியாது வரமிளகாலாம். இதை ரெண்டை மட்டும் முதல்ல அரைச்சிக்கலாம். வரமிளகா பெருங்காயத்தை நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டோம். இப்போ இதில் நம்ம வறுத்த பருப்பு எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். பருப்பு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்த கருவேப்பிலை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா விழுதாக நம்ம வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். ஏன்னா இந்த விழுதை வந்து நம்ம புளித்தண்ணியில் சேர்த்து கொதிக்க விடுவோம். அதனால் நம்ம விழுதை அரைச்சிக்கலாம். தண்ணி விட்டு இந்த அளவுக்கு நம்ம விழுதை அரைச்சி எடுத்துட்டோம். கடாயில் நல்லா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நம்ம வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். இந்த குழம்பு நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம். அப்போ தான் வாசனையாக ருசியாக இருக்கும். எண்ணெய் ஹீட்டானதும் ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். கொஞ்சமாக பெருங்காயம், இதோட கூடவே மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம புளித்தண்ணி சேர்க்கலாம். லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி புளித்தண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். அதை அப்படியே இந்த தாளிச்சதோடு சேர்த்துருவோம். புளித்தண்ணி வந்து ஒரு கொதி வரட்டும். இப்போ நம்ம இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுப்போம். புளித்தண்ணி வந்து ஒரு கொதி வரட்டும். புளித்தண்ணி நல்லா சேர்ந்து கொதிக்குது. இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த கருவேப்பிலை பேஸ்ட்டை வந்து உள்ளே சேர்த்துடலாம். விழுதோடு சேர்த்து அப்படியே கலந்து விட்டுப்போம். பாருங்கள், எல்லாமே நல்லா கரைஞ்சி வர மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். எண்ணெய் வந்து சைடில் அப்படியே பிரிஞ்சு வரும். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். கருவேப்பிலையோட பச்சை வாசனை போக கொதித்து நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் நல்லா ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. லாஸ்ட்டாக இதில் நம்ம கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்தோடு சேர்த்து கலந்து விட்டுப்போம். வெல்லம் கரைஞ்சி ஒரு கொதி வந்தால் போதும். ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட ரொம்பவே சுவையான ஆரோக்கியமான கருவேப்பிலை குழம்பு சூப்பராக தயாராயாச்சு. அவ்வளோ ஒரு மணக்க மணக்க இருக்குது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம்.
நம்ம இந்த ஹெல்த்தியான கருவேப்பிலை குழம்ப சுட சுட சாதத்தில் ஒரு ஸ்பூன் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், இது ரெண்டில் நம்ம எதனாலும் விட்டு மேலே அந்த குழம்ப விட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். குழம்பு நல்லா சுட சுட இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள்.